சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? பாதகாதிபதி செவ்வாய் வீட்டிலே அவர் வேற ஆட்சி வேற பெற்றிருக்கார். அதாவது நண்பர்களே, இந்த பாதகாதிபதி is a bad boy. இந்த பாதகாதிபதினா எதுனா நமக்கு கெடுதலை மட்டுமே செய்பவன். ராசிநாதன் சூரியனும் சுக்கிரனும் புதனும் எல்லாருமா சேர்ந்து நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது இது ஒரு மோசமான ஒரு விஷயம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரெண்டு பேர் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. நான் நிறைய ஜாதகங்களில் சொல்கிறேன். ஒன்று, சிம்மராசிக்காரங்க ஏழாம் இடத்து ராகுவால் குடும்பம் பிரியும், பாதிக்கப்படுவீங்க. அல்லது கும்பராசிக்காரர்கள் ராசியில் ராகு, அதனால் பாதிக்கப்படுவீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நிம்மதியற்ற தன்மை என்பது ஏற்படும். கோபப்படுறது தான் உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை, யார் வேணால் செய்யலாம். பொறுமையாக இருக்கிறதுக்கு தான் புத்தாலித்தனம் வேணும். கோபம் யாருக்கு வராது சொல்லுங்கள்? ராசிநாதன் சூரியன் செவ்வாவோடு சேரும் பொழுது இந்த இது சொல்லுவாங்கல்ல, அடிதடி சண்டை போன்றவைகள்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். ஸோ அப்போது நான்காம் இடத்துல சூரியனோடு சேர்ந்த புதன் தேவையில்லாத பண விஷயத்தில் தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. நம்ம பெரியவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டால், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். மூன்று பத்துக்குடிய சுக்கிரன் வேற பாதகாதிபதி வீட்டில் இருக்கும்போது வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போகாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஃபன்னு, ஜாலி, மஜா, இன்பம் இது மேலேயே போகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒர்க்கில் காட்டுறதை வீட்டில் காட்டாதீங்க, வீட்டில் காட்டுறதை ஒர்க்கில் காட்டாதீங்க. அதுக்கு செப்பரேட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்களில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, வருஷத்துடைய கடைசி மாத பலன். இதுக்கு மேலே மாத பலன் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் போகணும். இந்த வருடத்தினுடைய இறுதி மாதத்திலே கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் தனுசு ராசிக்கு செல்லுகின்றது. அதாவது குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறது. இதுதான் இந்த மாசத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டுங்க. இந்த மாதம் நான்கு ராசி நான் அப்போ போகுது. அப்போது இவர்கள் தரும் நற்பலன்கள் எல்லாம் என்ன? இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் என்ன விதமான வளங்களை தரப்போகிறது, நலங்களை தரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் வந்து குபேர சம்பத்துகளும் யோகங்களும் வருகிறது, யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, வெளிநாடு போக போறீங்க அப்படிங்கிறத நாம் ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? ராசிநாதன் சூரியன் நான்காம் இடத்தில் இருக்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? பாதகாதிபதி வீடு. பாதகாதிபதி செவ்வாய் வீட்டிலே அவர் வேற ஆட்சி வேற பெற்றிருக்கார். அதாவது நண்பர்களே, இந்த பாதகாதிபதி is a bad boy. இந்த பாதகாதிபதினா எதுனா நமக்கு கெடுதலை மட்டுமே செய்பவன், ஆனால் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறான். அவனோட யார் இருக்கா? ரெண்டு கூடிய புதன் இருக்கார், அவரோட சூரியன் ராசிநாதன் இருக்கிறார், மூன்று பத்து கூடிய சுக்கிரன் இருக்கிறார். எல்லாருமா சேர்ந்து நான்காம் இடத்துல இருக்காங்க. நான்காம் இடத்தை நாம் கேந்திர பலம் என்று அழைக்கிறோம். ஒன்று நாலு ஏழு பத்தை கேந்திர பலம்னு சொல்கிறோம்.
ராசிநாதன் சூரியனும் சுக்கிரனும் புதனும் எல்லாருமா சேர்ந்து நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது இது ஒரு மோசமான ஒரு விஷயம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ரெண்டு பேர் ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. நான் நிறைய ஜாதகங்களில் சொல்கிறேன். ஒன்று, சிம்மராசிக்காரங்க ஏழாம் இடத்து ராகுவால் குடும்பம் பிரியும், பாதிக்கப்படுவீங்க. அல்லது கும்பராசிக்காரர்கள் ராசியில் ராகு, அதனால் பாதிக்கப்படுவீங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து ராகு மட்டுமல்ல, எட்டாம் இடத்து சனி, அஷ்டம சனி வேற ஒரு பக்கம் போட்டு பெண்ட் எடுக்குது. அப்போ இந்த அஷ்டம சனியும் ஒரு பக்கம் பிரச்சனைகளாக பண்ணும்போது என்ன ஆகும்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு நிம்மதியற்ற தன்மை என்பது ஏற்படும். இப்போ ராசிநாதன் செவ்வாவோடு சேரும்போது உஷ்ணம் ஏற்ப ஏற்படுகிறது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த கோச்சடையான் படத்தில் ஒரு டயலாக் வரும், என்ன சொல்லுங்க? கோபப்படுகிறவன் நஷ்டத்தோடு அமர்கிறான். கோபப்படுபவன் நஷ்டத்தோடு அமர்கிறான். தண்ணீர் சொல்லுவாங்கள்ல, தண்ணீரை கூட சல்லடையில் அள்ளலாம், நீ அது பனிக்கட்டி ஆகும் வரை காத்திருந்தால். தண்ணீரை கூட சல்லடையில் அள்ளலாம், அது பனிக்கட்டி ஆகும் வரை காத்திருந்தால். நான்காம் இடத்திலே செவ்வாயோடு சேர்ந்த சூரியன் வரும் பொழுது கோபம் சுர்ருன்னு வரும். கோபப்படுறது தான் உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை, யார் வேணால் செய்யலாம். பொறுமையாக இருக்கிறதுக்கு தான் புத்தாலித்தனம் வேணும். கோபம் யாருக்கு வராது சொல்லுங்கள்? ராசிநாதன் சூரியன் செவ்வாவோடு சேரும் பொழுது இந்த இது சொல்லுவாங்கள்ல, அடிதடி சண்டை போன்றவைகள்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். எதுக்கு எடுத்தாலும் வேகம், சவால் விடுறது, போடாங்கிறது, வாடாங்கிறது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். ராசிநாதன் செவ்வாவோடு சேர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் த செவ்வாவோடு சேர்ந்த சூரிய பகவான் புத பகவானோடும் சேர்ந்திருக்கிறார். சூரியன் பிளஸ் புதன், புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நான்காம் இடத்தில் மறையும் பொழுது புதனும் சூரியனும் நான்காம் இடத்தில் பணமே இருக்காது. நண்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் பணத்தை பத்திரமா பார்த்து பார்த்துக்கணும். யாராவது ஒருத்தர், சார் வணக்கம், என் பேர் தான் சதீஷ், வாங்க ஈரோடு பக்கம் ஈமு கோழி வளர்த்தலாம், தெங்கனிக்கோட்டை பக்கம் தேனி தேக்குமரம் வளர்த்தலாம், மரியாதையாக போயிடு, நானே இங்கே இஎம்ஐ கட்ட வழி இல்லாமல் உட்காந்துருக்கேன் என்பதாக, வணக்கம் வணக்கம், நான் தான் சிட் ஃபண்ட்லேருந்து வந்திருக்கேன், நான் யார் தெரியுமா, நான் தான் ஒன் நான் வந்து நான் தான் இன்ஃப்ளூயன்சர், நான் என்ன பண்ணுவேன், இப்படி பண்ணால் அப்படி போட்டு அப்படி பண்ணுவேன். நண்பர்களே, இன்று எந்த உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸை நீங்கள் உங்கள் ஸ்டைலில் செய்யுங்க. நாம் இன்னொருவரை டிபெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கான, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், இந்த இடத்த தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு விஷயத்தை அழகாக பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் கனவுகளை இன்னொருவர் கண்களில் காணாதீர்கள், அது நடக்காது. நீங்கள் ரொம்ப அழகாக ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த காரியத்தை செய்யணும்னு, ஆனால் இன்னொருத்தனுக்கு அந்த அவுட்புட் போய் சேராது.
நீங்கள் நினைக்கிற ஆளும் உங்களை மாதிரியே ஒரு ஆளுன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? ஸோ அப்போது நான்காம் இடத்துல சூரியனோடு சேர்ந்த புதன் தேவையில்லாத பண விஷயத்தில் தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. நம்ம பெரியவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். அப்போது இந்த ரெண்டாம் இடம் நான்காம் இடம் பாதகாதிபதி வீட்டில் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நீங்கள் லேண்டு வாங்குகிற நேரம் இதுதான். ராசிநாதன் சூரிய செவ்வாயோடு இருக்கும் பொழுது கோவப்படுவீங்க, பட் லேண்டு வாங்குகிற நேரம் இதுதான். அரசு பணிகள் கிடைக்கிற நேரம் இதுதான். மூன்று பத்துக்குடைய சுக்கிரன் வேற பாதகாதிபதி வீட்டில் இருக்கும்போது வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போகாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஃபன்னு, ஜாலி, மஜா, இன்பம் இது மேலேயே போகும். நண்பர்களே, வாழ்க்கையில் இன்பம் துய்ப்பது என்பது வேறு. சில பேர்லாம் வாரத்தில் மூணு நாள் ஈஸியாக ரிசார்ட்டில் தான் உட்காந்துருக்கான். வாரத்தில் மூணு நாள் நம்ம பிஸ்னஸ் கொடுக்குற டென்ஷன், ஒரே டென்ஷன், மைண்டெல்லாம் டென்ஷன். அடேங்கப்பா, பெரிய பெரிய கம்பெனி ஆட்கள் கூட அவ்வளோ டென்ஷனாக இருக்கிறது இல்லை. ஆனால் நமக்கு டென்ஷன் நம்ம நினச்சிக்கிறோம், அதனால தான் நம்ம அங்கே போய் உட்காந்துக்கிறோம். அப்போது மூன்று பத்து கூட இருக்கும்போது பிபி, ஒரே எமோஷன், பிஸ்னஸை ஹேண்டில் பண்ண முடியல, எமோஷன். சார் நான் ஒன்றே ஒன்று புரியும், we are not that much busy as like that our பிரதமர், sir we are not that much busy as like that our governor, as like <laughs> நம்ம கமிஷனர், இவங்களெல்லாம் விட நம்ம ப்ரெஷர்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சாதாரண ஆட்கள் தான். ப்ரெஷர் பில்ட் பண்ண பழகுங்க. ஒர்க்கில் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க, எமோஷன் ஆவீங்க, கத்துவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒர்க்கில் காட்டுறதை வீட்டில் காட்டாதீங்க, வீட்டில் காட்டுறதை ஒர்க்கில் காட்டாதீங்க. அதுக்கு செப்பரேட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கோவப்படுவீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. பொதுவாகவே நண்பர்களே, இந்த நான்கு கிரகங்கள் டிசம்பர் மாதத்திலே செல்வது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால், குருவினுடைய வீட்டிற்கு சென்ற எதற்கும் தோஷமில்லை என்பது வேதசாஸ்திரம். என்றைக்குமே யாருக்கு ஒரு கேடும் வராதுன்னா குரு கூடயே இருக்கிறவங்களுக்கு எந்த கேடும் வராது. ஏன்னா குருவினுடைய ராசியிலே இந்த நான்கு கிரகங்களும் இருக்கும் பொழுது அதற்கு சர்வதோஷ நிர்தோஷோஸ்தூன்னு பேர். அப்போ டிசம்பர் மாதத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்னன்னா, இந்த குரு கடகத்தில் இருக்கிறவர் கடகத்தில் இருக்கார். இருபத்தொன்று தேதி வாக்கில் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கார். கடகத்தில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையா ஏழாம் பார்வையா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். ஐந்தாம் பார்வையா செவ்வாய் தான் ரொம்ப நேரம் பார்க்குறாரு. செவ்வாய் ரொம்ப நேரம் பார்க்கறது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. வருடத்தினுடைய இறுதி லாஸ்ட் நைன் டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட் நைன் ஒர்க்கிங் டேஸ். அப்போ இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா, மிதுனத்தில் இருந்த குரு பகவான் நேராக தனுசை பார்க்குறார். தனுசில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நான்கு கிரகங்கள் இருக்காங்க. அந்த நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். அந்த நாலு பேரையும் உய்விக்கிறார், அதாவது டெவலப் பண்ணுறார். அந்த நான்கு கிரகங்கள் யார்?
மூன்று கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் குருவுக்கு குருவிடம் பார்வையில் ஏழாம் இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் அதே மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் புதனும் இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்துறாரு. நான்கு கிரகங்களை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ஒரு கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கரை பார்த்தீங்கன்னா இப்படி காயின் அடிச்சிங்கன்னா அந்த நாலு காயினும் தனித்தனியாக பாக்கெட்டில் விழும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி தான் குரு பகவான் ஒரே சிங்கிள் ஸ்ட்ரைக்கருங்க. நான்கு காயின் யார், நான்கு கிரகங்கள் நாலு பக்கம் போயிடுச்சு. மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உருவாகப் போகிறது. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு செல்ல போகிறது. உலகிலேயே மிக அற்புதமான விஷயமெல்லாம் என்ன என்றால் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை மட்டுமே. அது மட்டும்தான் உலகத்தில் நம்மை உய்விக்கும் சக்திங்கிறான். இந்த வருடத்தினுடைய இறுதியிலாவது இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமே ஆயிடுறார். டிசம்பர் மாதம் முழுவதும் சனி தன் முழு வீச்சில் பயணிக்கிறார். சனி தன் முழு வீச்சில் பயணிக்கும் பொழுது வெகுஜன தொடர்பையும் வெகுஜன பிரபல்யத்தையும் உருவாக்குகிறார். எங்கே பார்த்தாலும் ரீச், எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிறார். அப்போ சனி தரும் அற்புத பலன்களும் சேர்ந்து விடுகிறது. அப்படியே தள்ளி குரு பகவான் வீட்டில் இருக்க தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து நகர்ந்து மகரத்தில் உச்சமாக போகிறார் ஜனவரி மாதம் பிறக்கும் போதெல்லாம். அப்போ இந்த புத்தாண்டுக்குள்ளே எத்தனை நல்ல விஷயங்கள். சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருந்தார், அவர் விருச்சிகத்துக்கு வந்து தனுசுக்கு வந்துட்டே இருப்போம். ஆகையினாலே இந்த டிசம்பர் மாத பலன்கள் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றத்தகுந்ததாக இருக்கிறது. டிசம்பர் மாதம் பல பேருடைய வாழ்வு மங்களங்களும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.